சார், அஸ்ஸலாமு அலைக்கும். ஐ விஜயலட்சுமி பேசுகிறேன் சார். அல்லாக்கிம்ல சார், பெரிய சார்கிட்ட, மிஸ் மார்க்கிட்ட எல்லாத்துக்கிட்டையும் சொல்லுங்கள், அல்ஹம்துலில்லான்னு. நல்ல ஒரு வேலை கிடச்சிருக்கு. இன்றைக்கி நான் வேலைக்கு வந்து 4 நாள் ஆகுது. பரவாயில்ல, சின்ன வீடு தான். இன்னொரு சிஸ்டர் இருக்காங்க வேலைக்கு. அவங்களும் அல்லாக்கிம் ஏஜென்சிலேருந்து வந்தவங்க தான். ரொம்ப நல்லவங்க. மாமா பாபாலாம் ரொம்ப நல்லவங்க. 3 சின்ன பாபாவுங்க இருக்காங்க. இருக்க வேலையில் 2 பேரும் பகிர்ந்து செய்வோம். நீ செய் நான் செய்ங்காமல் இருக்க வேலையில் அப்படி தான் செய்வோம். பரவாயில்ல சார். நல்லா இங்கே குவைட்டில் உள்ள சாருக்கும் சொல்லுங்கள், எனக்கு இப்படி ஒரு வேலை தேடி கொடுத்ததுக்கு. என்ன சொல்கிறேனே தெரியாமல் இருக்குது சார். பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார். இன்றைக்கி தான் சிம் கொண்டு வந்து தந்தாங்க. உடுப்பெல்லாம் வாங்கி தந்தாங்க. எனக்கு இப்படி ஒரு இடம் கிடைச்சதுக்கு உங்களுக்கெல்லாம் மிச்சம் thanks சொல்கிறேன் சார். அஸ்ஸலாமு அலைக்கும். நான் வைக்கிறேன் சார்.